தே. சிந்தலைச்சேரி 107ஆம் ஆண்டு புனித அந்தோனியார் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா தே. சிந்தலைச்சேரி ஊராட்சியில் புனித அந்தோனியாரின் தேவாலயம் அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி அந்தோனியாரின் தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருவது வழக்கம். இந்த ஆண்டு புனித அந்தோனியாரின் 107ஆம் ஆண்டு தேர்பவனி சிறப்பாக நடைபெற்றது. இத்திருவிழா தேர்பவனியில் வெளிநாடுகள், வெளி மாவட்டங்கள் மற்றும் தேனி மாவட்டம் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து பல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு புனித அந்தோனியாரின் அருளும் ஆசியும் பெற்று சென்றனர். கொட்டும் பனியையும் பொருட்படுத்தாமல் சிறு குழந்தைகளிலிருந்து முதியவர் வரை அனைவரும் கலந்து கொண்டு தள்ளாடும் வயதிலும் புனித அந்தோனியாரின் தேரை தள்ளிக்கொண்டு செல்வார்கள். இத்தேர் பவனியை முன்னிட்டு தெருக்கள் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வான வேடிக்கைகள் முழங்க திருவிழா கோலமாக காட்சியளிக்கிறது. அதனைத் தொடர்ந்து தேவாலயத்தில் 30க்கும் மேற்பட்ட குருமார்கள் பங்கேற்று சிறப்பு கூட்டு திருப்பலி அருட்தந்தை மரியபிரபு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பின்பு குருமார்கள் தேரினை புனித நீரால் மந்திரித்து அபிஷேகம் செய்து தேர் புறப்பட்டது. தேனி மாவட்டத்திலேயே ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவ பொதுமக்கள் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வெகு சிறப்பாக அந்தோனியாரின் நவநாள் தேர்பவனி நடைபெற்றது. இரவு 10 மணிக்கு ஆரம்பித்த தேர்பவனியானது அதிகாலை 6 மணி வரை ஊர் முழுவதும் சுற்றி வந்து தேவாலயத்தில் நிறுத்தப்படுகிறது. இத்திருவிழாவானது நாட்டாமை திரவியம், கோவில் பிள்ளை பன்னியார், மணியார் அன்பரசு இவர்கள் ஏற்பாட்டில் மிக சிறப்பாக நடைபெற்றது. தேவாரம் காவல் ஆய்வாளர் ஐயம்மாள் ஜோதி அவர்கள் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
உன் வார்த்தை நான் பேசும் மொழியாகுவா. உறவின் வழிவெல்ல உலகில் நான் செல்ல உறவின் பாட மொழியாகுவா.
அவர் சொன்னதை கேட்ட அந்த இளைஞர் வருத்தத்தோடு சென்று விட்டார். ஏனெனில் அவருக்கு ஏராளமான எல்லாம் இயலும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
நாம் கொடுத்து வைத்தவர்களாவார்கள். இன்றைக்கு புனித வனத்து அந்தோனியார், அதே போல பதுவை அந்தோனியார்கள் இருவரும் பல அற்புதங்களை செய்து புனித பட்டம் பெற்றிருக்கின்றார்கள்.
தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் நம் அனைவரோடும் இருப்பதாக. அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன என்று நாங்கள் உம்
.
கொம்புகள் முழங்க, மேளதாளங்கள் முழங்க, வெடிகள் வெடிக்க கிராமத்தின் சிறப்பு விருந்தினர் என் ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ அவர்கள் வெள்ளை கொடியை அசைத்து வைத்து புனித அந்தோணியாரின் தேர்பவனியை துவக்கி வைப்பார்கள்.
இயேசு அவரிடம், நன்மையை பற்றி என்னை ஏன் கேட்கிறீர்? நல்லவர் ஒருவரே. நீர் வாழ்வடைய விரும்பினால்.